வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரனை கட்டி வந்து கொண்டிருக்கின்றுடைய ஜாம்பாபாத் பட்டம் பெற்ற மதுரை மாவட்டத்திலே வடமஞ்சி விரத்திலே அன்று முதல் இன்று வரை தனக்கன்று தனி புகழ் படைத்துக் கொண்டிருக்கின்ற சென்னகரம் பட்டி அம்மச்சியம் குழு ரோடு தற்காப்பு வீரர்கள் துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா நாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா போட்டியிட இதில் போட்டி காலையும் சிறந்த காலை இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகள இதற்கு அடுத்த நிகழ்ச்சியிலே அலங்கரிப்பதற்காக மேலும் சுக்காம்பட்டி சேகர் காலை அந்த காளையின் எதிர்ப்பதற்காக சிவகங்கை மாவட்ட வாடி பாசல் கரண்ட் தான் இடம் பாசாகித்தவர்கள் இதற்கு ஒரு சிறிய மாற்றம் பருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை காலனை எதிர்கொள்வதற்காக சேரும் அம்புகளு வீரர்கள் அதற்கடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மேலூர் சுக்காம்பட்டி சேகர் காலை அந்த காலனை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை எஸ் எம்பி நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க இதற்கு அடுத்தபடியாக மருதிப்பட்டி சாலைப்பட்டி சரவணர் வாடிவாசிலிருந்துருங்க அந்த மருதிப்பட்டி அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுபிடி நாடு ரம்பு பிரபாகுல வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க அதற்கு அடுத்தபடியாக பணக்கரை சோம்பு சேர்வை காளை இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோட்டானத்தாம்பட்டி புகழ் பாண்டி வஞ்சி நினைவாக பிரபு விஜயா ஐம்பத்தி ஒன்று தமிழ் செல்வம் கோட்டணத்தாம்பட்டி

అనే బిల్లా కమిటీ